அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Tech மற்றும் ஒரு சோலார் ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் செஞ்சி வட்டம் தென்பாலை என்ற வில்லேஜில் போட்டிருக்கோம். ஒரு வீட்டுக்கு நம்ம 1 kilowatt UTL gamma plus MPPT inverter போட்டு 1 கிலோவாட் போட்டு 590 வாட்ஸ் டாப் அண்ட் பேனலில் ஒரு பேனல் போட்டு நம்ம உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே UTL brand. உங்களுக்கு வந்து நம்ம டோட்டலாக இன்ஸ்டால் பண்ண காஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 42,000 ஆச்சு. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விழுப்புரம் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் மட்டும், அதர் டிஸ்ட்ரிக் நம்ம பண்ணலை. அதே போல் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா அக்ரி சோலார் பம்பு, வீட்டுக்கு சோலார் மானியம், ஆஃப் கிரிட் ஆன் கிரிட், ஒரு solar fencing, solar water heater, இது போல் சோலார் சம்மந்தமான எது இருந்தாலும் நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். கடைகளுக்கு, வணிக வளாகங்களுக்கு, பெட்ரோல் பங்க்கு, ஸ்கூலு, எதுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். பில்லு அதிகமாக இருந்துச்சுனாக்கா நம்ம பில்லை குறைக்கிறதுக்காக சோலார் போடணும், கண்டிப்பாக வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஸ்கீமையை நம்ம நல்லபடியாக பயன்படுத்தினாக்கா நமக்கு தேவையான கரண்ட்டு நாமே உற்பத்தி செய்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு போட்ட இன்வெர்டர் பேட்ரி பார்த்தீங்கன்னாக்கா 150 Ah UTL C10 battery, solar tubular battery, 5 years warranty பேட்டரிக்கு, இன்வெர்டருக்கு 3 இயர்ஸ் வாரண்ட்டி, பேனலுக்கு 30 வருஷம் வாரண்ட்டி. ஸோ எல்லாமே வந்து சர்வீஸபிள், இமீடியட் சர்வீஸ். என்னென்ன சர்வீஸ்னாக்கா இமீடியட்டாக நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. கம்பெனி தரப்புல வந்து டேரெக்டாக உங்களை ரீச் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதை பற்றி நம்ம எதுவுமே ஒரி பண்ண தேவையில்லை. நிறைய இடத்துல போட்டிருக்கேன். இந்த பிராண்டு வந்து நல்லாவே இருக்குது, எந்த ப்ராப்ளமும் அவ்வளோ வந்ததில்லை. பார்த்தீங்கன்னாக்கா அது சார்ஜிங் நடக்குது சோலாரில். வீட்டுக்கு லோடு எடுத்தும் செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லா டெஸ்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இது போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ப எத்தனை கிலோ ஓட்டுக்கு எத்தனை தேவைப்படுன்ற பட்சத்தில் நம்ம போட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு லிமிட்டட் யூசேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்றனாக்கா கால் பண்ணுங்கள். 38,000 இருக்குது பேட்ரி, இன்வெர்ட்ரு, பேனல், சின்ன பேனல் போட்டு. இல்லை அதிக யூசேஜ் இருக்குனாக்கா நமக்கு 590ல் 2 பேனல் போடணும். இப்படி போட்டோம்னாக்கா உங்களுக்கு 4 ஹவர்ஸ் சார்ஜ் ஃபுல் ஆகிட்டு உங்களுக்கு தேவையான பேக்கப் ஈஸியாக எடுக்கலாம். இப்போ கஸ்டமர் இப்போ இவருக்கு போட்ட கஸ்டமர் வந்து லிமிட்டட் யூசேஜ் தான் பண்ணுறாரு. அந்த பர்பஸ்க்காக இவர் ஒரு பேனல் மட்டும் போட்டு அதை 590ல் போட்டிருக்கோம். நல்லாவே ஒரு பேக்கப் கொடுத்துட்ருக்குன்னு சொன்னார். Customer happy. So உங்களுக்கு இதே போல் வேணாக்கா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு சோலார் பம்பு வந்து மானியத்தில் பண்ணிகிட்ருக்கோம். அது தேவைனாலும் கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.